ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய health டிப்ஸில் நம்ம காணொலி பார்த்திங்கன்னா, எனக்கு லைட்டாக ஃபீவர் இருக்குது. நல்லாவே வந்து தலைவலி கும்முன்னு இருக்குதுங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா எதுவும் பேச முடியல, அந்தளவுக்கு அதிர்வு மாரி இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு டென்ஷனு. கொஞ்சம் லைட்டாக ஜலதோஷமும் பிடிச்சிருச்சு. ஓகேங்களா? எனக்கு காய்ச்சல் பிரச்சனை இல்லை, அது நம்ம நோய் சக்தி ஃபைட் பண்ணி க்யூர் பண்ணிடுறோம். இந்த தலைவலி, இந்த ஜலதோஷம் சார்ந்த இரும்பல், இது மட்டும்தான் எனக்கு எப்பயுமே வந்து பிரச்சனை. ஓகேங்களா? அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நீராவி பிடிக்கிறதுக்காக கற்பூரவள்ளி, கருந்துளசி, நொச்சி இதெல்லாம் வந்து நம்ம ரெடி பண்ணுறேங்க. இப்போ அடுப்பில் வந்து தண்ணி காய வச்சிட்டு இருக்கிறேன். அதெல்லாம் வந்து இதை போட்டுடணும். பார்த்திங்கன்னா போட்டுட்டு நல்லா வந்து கொதிக்க வைக்கணும். ஓகேங்களா? இது வந்து கருந்துளசி, இது கற்பூரவள்ளி, இது நொச்சிலை. ஓகேங்களா? இது நல்லா வந்து கொதிக்க வச்சு நம்ம வந்து நீராவி எடுத்தங்கன்னா, தூப்பிட்டி போட்டு அந்த ஆவியை நல்லா முகர்ந்தாங்கன்னா அப்படியே தலையில் உள்ள அந்த நீரெல்லாம் வேர்வையாக வெளியேறிடும். ஓகேங்களா? அதேமாரி நல்ல சுவாசங்கள், அந்த இரும்பல், ஜலதோஷத்துக்கான அடைப்பு, இதெல்லாமே வந்து சரியாகிறது தான் இந்த நீர் ஆவி, மூலிகை புகை. ஓகேங்களா? இதுதான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில இடங்களில் புகை குளியல்னு சொல்லி கொடுப்பாங்க. ஒரு ரூமில் விட்டு புகையை விட்டுருவாங்க இதுமாரி மூலிகை போட்டு. ஓகேங்களா? அதேமாரி நம்ம ஸ்கின்னுக்கு கூட ஒரு இடத்துல, அது எனக்கு டக்குன்னு இப்போ ஞாபகம் இல்லை, அங்கே வந்து பூமியில் ஒரு குழிமாரி நோண்டிடுவாங்க. அதில் வந்து உள்ளே வச்சு நம்மளை சுற்றியும் வந்து ஒரு பலவை போட்டு சாக்கப்பை போட்டு மூடிடுவாங்க. அப்புறமேட்டுக்கு ஒரு பானையில் வந்து மூலிகை தடவி அப்படியே சுற்றுனாங்கன்னா அதுலேருந்து புகை உள்ளே போய் நம்ம உடம்புல அப்படியே வேர்வையாக வெளியேறி அந்த நச்சுக்களை, தோலில் உள்ள கழிவுகளை வெளியேற்றும். அது இல்லாமல் இந்த விஷ நச்சுக்களை வந்து சரி பண்ணுறதுக்கு மாரி அது வந்து இந்த படத்தாம்பரை, பிப்பு அரிப்பு, சுரங்கு, இதுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டு ரிசல்ட் இந்த கரப்பான் இதுமாரி. இந்த வெண்புள்ளி மற்றும் சொரியாசிஸ்க்கு மட்டும் கொஞ்சம் டிலே ஆகுது அந்த மருத்துவ முறை. ஆனால் அதுவும் ஒரு சூப்பரான மருத்துவ முறை, இதை சார்ந்தது தான். ஓகேங்களா? அதேமாரி இது மட்டும் இல்லை, எனக்கு கொஞ்சம் அந்த ஜலதோஷம், காய்ச்சல் இதெல்லாம் ரெக்கவர் பண்ணுறதுக்கு நம்ம வந்து அரிசி கஞ்சியில் கொஞ்சம் சத்து மஞ்சள் போட்டு அதையும் ஹீட் பண்ணி நான் குடிப்பேன். நல்லா அப்படியே வந்து அந்த அப்டேட் எனக்கு தெரியும். ரெஸ்ட் எடுத்துக்குவேன். ஃபுல்லாக ஃபோன் எடுக்காததுக்கு காரணம் தான், உடம்பு சரியில்லை. அதேமாரி பையனுக்கும் உடம்பு சரியில்லை. ஓகேங்களா? அவனையும் இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்கிறேங்க. அவனுக்கு அம்மா போட்டிருக்குது, மரம்மா. ஏற்கனவே சின்ன சிக்கன் பாக்ஸ் இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொப்பளம் பெருசு பெருசாக வந்துட்டு இருக்குது. அவனை வீடியோவில் காமிக்கக்கூடாது. இங்கெல்லாம் கொஞ்சம் கிராமத்தில் அது இதுன்னு ஒரு சாமி நம்பிக்கை இருக்கும். ஓகேங்களா? நான் அப்படியே கஞ்சியும் கொஞ்சம் அப்படியே இதுலேயே ஹீட் பண்ணிடலாம். தங்க விரவு எடுத்து அடுப்பில் வைடா. சின்ன சின்ன விரவை எடுத்து அடுப்பில் வை, நான் கஞ்சி எடுத்து வந்துடுறேன். பாருங்கள், தூரி கட்டி ஆகணும்னு சொல்லி தூரியில் படுத்துக்கிட்டு இருக்கிறான் ஸ்கூல் போகாமல். நம்ம கஞ்சி ப்ரிப்பேர் பண்ணி மஞ்சள் போட்டு கஞ்சி வச்சுருக்குறேங்க. ஏன்னா கொஞ்சம் உடம்பு கெட்ட சமயத்துலலாம் அது வயிற்றால் வேறு போயிடுச்சு. ஓகேங்களா? அந்த தலைவலி மாத்திரை போட்டு அதனால் கறி சாப்பிட்டு செட் ஆகாமல் வயிற்றால போச்சு.
ஏய், சின்ன சின்ன இல்ல
ஓய், அப்படியே இது லைட்டாக ஹீட் ஆயிரும். கஞ்சி வந்து ஆல்ரெடி ஹீட்டில் தான் இருக்குது. லைட்டு ஹீட் பண்ணுறேன்.
அப்பா, விலங்குலாம் சின்ன சின்ன இல்ல.
ஓயிடாமா இரு, ஓலைக்கட்டை எடுத்துகிட்டு வரேன். அம்மாக்கெல்லாம் கட்டி போட்டு வச்சிட்டாலே.
இது வந்து தென்னை, இது நல்லா பிடிச்சிக்கும். விரவும் ஃபுல்லாக இருக்குது அங்கே. இது வந்து கோழி கொடாப்பு வந்து இப்போ பண்ணிட்டாங்க. ஏன்னா லேண்ட் அந்த வரைக்கும் வைக்கிறதுனால கொஞ்சம் அப்படியே ஆல்ட்ரேஷன் பண்ணி இது பண்ணியிருக்காங்க. தங்க இதை இனிக்கி அப்படியே அடுப்பில் விடாமா, இப்படி இனிக்கி அடுப்பில் வை.
ம்
சரி விடு, நானே வச்சுக்கிறேன், நானே வச்சுக்கிறேன் விடு.
ஆ
விரவு கொஞ்சம் சின்ன விரவாக எடுத்துகிட்டு வா. அந்த குச்சி குப்பை கூலை இதெல்லாம் எடுத்துகிட்டு வா. சரி விடு விடு, நானே எடுத்துக்கிறேன்.
நானே
ஆ, இது இந்தமாரி எடுத்துகிட்டு வந்து வைப்பார். நல்லா கப்புன்னு பற்றிக்குவோம்.
இது
ஆ, அதுதான், அதை கொடு. இது பெருசாகுது, நேர்மையான பற்ற வச்சிடலாம். நெருப்பட்டி இல்லைம்மா, பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சு.
நெருப்புட்டிக்கு அம்மா தெரியும்பா.
பற்றிக்கிச்சு பற்றிக்கிச்சு. நெருப்பட்டி தேவையில்ல.
பாப்பா போலாம் பா.
ஆ, எதுக்கு ஃபோனில் அதிகம் யூஸ் பண்ணக்கூடாதுங்க, போய் படுத்து ரெஸ்ட் எடு.
கொஞ்ச நேரம் பார்த்து கேம்
சரி நான் தரேன், இரு, தரேன் தரேன் தரேன்.
பாருமா. பேச்சா பேசுங்க.
ம் ம்.